வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளிச்சம் வணக்கம். இப்போ உதயநிதி ஏதோ திடீர் காய்ச்சல் இருமல் அப்படின்னு அந்த பொதுக்குழு வரலை அப்படின்ட்டு, பொதுக்குழு வந்தாலும் கீழே இருக்கிற மந்திரிகளோட, அதாவது இவங்க எப்போவுமே எலெக்ஷன் வருதுன்னா சீனியர் முக்கியத்துவம் கொடுத்து உட்கார வைக்கிறது. இந்த துரைமுருகன் அவங்க மற்ற அவர் என்ன சொல்கிற துரைமுருகன், நான் உதயநிதி பையனுக்கும் பையன் இருப்பேன் அப்படின்னு, அவர் வயசு என்ன வெக்கம் இல்லாமல், இதெல்லாம் திமுக தான் நடக்கும். அப்போ இப்போ வந்து ஒரு வருஷம் இருக்கும்போது அந்த சீனியர்லாம் கொஞ்சம் மதிப்பு கொடுத்த மாதிரி உதயநிதி அப்படியே உரங்கட்டுறது இல்லை. எலெக்ஷனில் வர முடியாது. இந்த மாதிரி ஜெயிச்சு வந்த நபர்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரிசுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு பாக்கியெல்லாம் பின்ன தள்ளிடுது. இது கைவந்த கலை. இப்போ எல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோன்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து யார் அந்த சார் சொன்னால் அதெல்லாம் இது பாயும் அப்படி இப்படி பூச்சாட்டி கட்டுறாங்க. அது வந்து இப்போ நேற்று அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்தந்த காலில் இப்போ போய் காவல்துறையிட்ட பேசினா அப்படி முதல் நடந்த விஷயத்தை தீர்ப்பு வந்துருச்சு, ஆயுள் தண்டனை ஞானசேகரனுக்கு. அப்போது இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் அவர் கொடுக்குறாரு, அதுதான் நம்ம குறிப்பிடுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது உடனே காவல்துறை அதிகாரிலாம் பேசினாங்க, அந்த பொண்ணுகிட்ட பே பேசினாங்களே, இது மாதிரி நிறைய நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுக்குறேன், அப்புறம் இந்த காவல்துறை அதிகாரி நம்பரு ஃபோன் நம்பர்லாம் வெளியிடுவேன், இவங்க சொல்லலை அப்படிங்கிறாரு. ஏன் சட்டசபையிலேயே பழசாறு தெரியும்னு சொன்னாரே, லிஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான்னு கேட்குறாங்க. அதாவது முதல்ல ஸ்டாலின் சொன்னதாக சட்டசபையில், இவரை வந்து அனுதாபின்னு சொல்லியிருந்தார் ஞானசேகரன் சட்டசபையிலேயும் சொல்லியிருந்தார். அதான் பாருங்க, மறுபடியும் லைம் லைட்டில் வந்துட்டார் அண்ணாமலை. இவனுக்கு என்ன திக்கு தெரியாமல் முழிக்கிறான், என்ன மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, அவ்வளோதான். அதெல்லாம் இப்போ எடப்பாடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். என்னென்னா இதில் இந்த ராஜ்யசபா தரலன்னு சொல்லி தேமுதிக வந்து கருணாநிதி புகழ்பாடி அங்கே அப்படி அங்கே திமுக சைடு சேருவாங்க, அது எதுவுமே தெரியாது. இப்போது அவங்க ஜனவரி தான்றாங்க, ஆனால் சென்ட்ரல் எடுங்க முடிவுன்றாங்க. போன தடவை இதைத்தான் சொன்னது அமித்ஷா. ஆனால் தினகரனையும் கோட்டை விட்டு இவங்க விட்டுட்டு இன்றைக்கி எதிர்கட்சி இதில் தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இது கூட்டணி இன்டாக்டாக வேணும். அப்படி இல்லைன்னா யாருக்கும் இல்லாமல் சீட்டு தொங்கலில் வரணும் அப்படிங்கிற இதுதான் ஆகுது. ஆனால் இவங்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு போது அது கூட்டணி சேர்க்கணும் இன்டாக்டாக. திருமாவளவன் கூடி இதாக சொல்கிறது இல்லையா, அவங்க இன்னும் கூட்டணி சேர்க்கணும் எதுக்காக சொல்கிறாரு, நல்லது சொல்கிறாரு என்னன்னு தெரியல. அவர் இருக்கிறது திமுக. இந்த மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருக்கும்போது கோட்டூர் சண்முகன்றவர் குறிப்பிடுறார் அண்ணாமலை. சிறப்பு அதிகாரிகள் அவரை விசாரித்தனாரா, தொடர்பு கொண்டு பேசிய காவல்துறை அதிகாரி அழைத்து விசாரித்தனார். சுப்பிரமணி மா சுப்பிரமணியன் மந்திரி சொல்கிறாரு, குறிப்பிடுறாரு அண்ணாமலை. பேசினாங்க, ஃபோன் பேசினாங்க அப்படின்னு. அப்புறம் எஃப்ஐஆர் முதல்ல பதிஞ்சு வெளியில் விட்டீங்க, அது சாட்சி கலைக்கிறதுக்கான்றாரு. மறுபடியும் எஃப்ஐஆர் பதிஞ்சிக்கலைங்கிறாரு. இப்படி நிறையா டேட்டாஸ் கொடுக்குறாரு நேற்று. அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம் அது. அப்போது பாதிக்கப்பட்ட மனைவிட்ட காவல்துறை அதிகாரி எஃப்ஐஆர் வேண்டாம் என்று வலியுறுத்தினாங்களா?
வழக்கறிஞர் அப்படின்றாரு. யார் இந்த சார்? இப்படி நிறைய போயிட்டே இருக்குது. யாரெல்லாம் உடந்தையாக இருக்கணும் அவர்கள் அனைவரும் குற்றவாளிகள், அனைவரும் கூலி ஏற்றும் வரை விட மாட்டேன் அப்படின்னு வீடியோவில் சொல்கிறார் அண்ணாமலை. ஆளுங்கட்சி சார் எந்த சேர்ந்த யாராக அந்த எந்த சாராக இருந்தாலும் பதவிகள் யார் தவறாக பயன்படுத்தினாலும் அப்படிங்கிறாரு. ஆனால் இது குறித்து மா சுப்பிரமணியன் சொல்லும்போது இவர் பேசுகிறது ஒன்றும் எனக்கு புரியல. எங்கிட்ட பல பேர் பேசுவாங்க, வட்ட செயலாளர், சதுர செயலாளர் அப்படிங்கிற சொல்கிறாரு. ஸோ மறுபடியும் இதில் என்னென்னா லைம் லைட்டுக்கு வந்துட்டார் அண்ணாமலை. ஏற்கனவே இது குறிப்பிட்டிருந்தது தான். அது வரட்டும் நான் சொல்கிறேன். அது ஐபிஎஸ் அதிகாரி மிரட்டினாங்களா, மூணு பேர் லேடிஸு ஐபிஎஸ் அதிகாரிகள் இதை பார்த்தாங்க அப்படிம்பாரு. இதுக்கு முன்னாடி ஒரு டிஎஸ்பி ரங்கர் வந்து வேலையை வேண்டாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் இது விசாரிக்கும் போது. அப்போது அது யார் ட்ராக் மாறி விசாரிக்க சொன்னாங்களா, எல்லாமே அதில் இருக்கும் இல்லையா? அவசர அவசரமாக இந்த கேஸை முடித்ததுக்கு இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க நிறையா. ரிசல்ட் தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் இதை விட மாட்டார், மறுபடியும் கையில் எடுத்துட்டார். இன்னும் ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லுன்னா அந்த ஒன்று ஒன்றா ஆரம்பிப்பார். இது இது காரணம் டெல்லி சோர்ஸ்லேருந்து அண்ணாமலை கிடைக்கிறதா அவங்க இப்படி சொல்ல சொல்லுவாங்க. இது வந்து சொல்கிற இடத்துல நயினார் நாகேந்திரன் தலைவர் சொன்னால் யார் சொல்லுமோ அவங்க சொல்லணும், அண்ணாமலை சொல். ஸோ மறுபடியும் அண்ணாமலை மீண்டும் திராவிட கட்சிகளுக்கு பதற்றம் தான். அதுக்கப்புறம் கைது நடவடிக்கைகள் நிறையா வரும். ஊழல் பெருவழிகளுக்கு டாஸ்மாக் இருக்குது. அதான் ஒன்றை விட்டால் ஒன்றை பிடிச்சிருவாங்க இடி. இப்போ இடி வந்து தற்சயமாக அதிகாரிகள் மாற்றிருக்காங்க. ஏன்னா கோர்ட்டில் வந்து பெண்டிங்கில் இருக்குன்னு அவங்க வேறு ஏதோ இன்கம் டேக்ஸ் வேறு ஏதாவது பார்க்க போயிருப்பாங்க, அந்த குறிப்பு சொல்கிறாங்க. அப்போ உடனே இப்போ இது வருது. இப்போ அண்ணாமலை சொல்லும்போது அதான் அவ்வளோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எதுலேயே ஒன்று ரெண்டு மூணு பிடிச்சாச்சுன்னு சிக்கிடுவானுங்க அழகாக. இப்போ அந்த அந்த நண்பர்கள் இங்கே இழுத்துட்டு வந்துட்டாங்க பாஸ்போர்ட் முடக்கினா அது ஒன்றையும் உதவி இருக்குது. இந்த பயமெல்லாம் இருக்கத்தான் செய்யும். மடியில் கனம் இருக்குது, அவங்க இல்லைன்னு சொல்லலாம். சொல்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டோம். டெல்லி எப்படி கெஜ்ரிவால் ஹேண்டில் பண்ணுவாங்க அது மாதிரி பண்ணுவாங்க. பார்ப்போம். நன்றி. ஜெய்.